எல்லாரும் ஒரு பீரியடில் என்ன சொன்னீங்கன்னா சிம்பு தான் வந்து ஏதோ உமனைசரு அப்படின்லாம் சொன்னீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இவரை வந்து ரொம்ப அப்பாவியாக ரொம்ப நல்ல பிள்ளையா நம்ம பார்த்தோம் ஒரு காலம் அது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா யார் குடும்பத்தையும் சிம்பு வந்து கெடுத்த மாதிரி இது வரைக்கும் தகவல் இல்லை. என்னதான் நீங்கள் கோடி கோடியாக பணம் கட்டி நீங்கள் வந்து நீங்கள் வீடு கட்டினாலும் உனக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா வாழறதுக்கு மனைவி இல்லாமல் தானே இருக்கீங்க. நான் கேட்குறேன், நல்ல குடும்பங்களெல்லாம் கூட இவர் கெடுத்திருக்கிறார். அப்படி என்ன இவர் ஆயக்கலையில் 64 கலையும் ஒரு கற்றவர் தனுஷ்ன்றது எனக்கு தெரியல. இவங்ககிட்ட இருக்க மிதமிஞ்சி பணம் இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா அதை வச்சுக்கிட்டு இவங்க ஆட்டம் போடும்போது பார்த்தீங்கன்னா அடுத்தது என்னன்னு கேட்டால் இதை தேடுது, அடுத்தவன் மனைவியை வந்து பார்த்தீங்கன்னா களவாடுறது. இன்றைக்கி டிஜிட்டல் மீடியா இருக்குது, தனுஷுடைய விஷயம் வெளியே வருது, அவ்வளோதானே தவிர அந்த காலத்தில் கிசுகிசுக்கப்பட்டவர் தான். பல வகையான வந்து கிசுகிசுகள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மேலேயே இருந்துச்சு, கமல் மேலேயும் இருந்துச்சு, ரஜினி மேலேயும் இருந்துச்சு.
எல்லாருக்காகவுமே வாங்கியாச்சு. ஸோ உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபுல்ஃபில்டான ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா கண்டிப்பாக வேலவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோடுக்கு வாங்க. Thank you.
Sir, சமீபத்தில் பின்னணி பாடகி சுசித்ரா அவர்கள் வந்து பல சேனல்கள் இன்டர்வியூ கொடுக்கும்போது வந்து தனுஷ் அவர்களை கடுமையாக சாடியிருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அந்த இன்டர்வியூ.
பார்த்து
அதாவது வந்து தனுஷ் வந்து ஒரு ஒரு உடல் கொள்வதில் இந்த மாதிரி ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், தனுஷ் வந்து ஏற்கனவே வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. எல்லாரும் ஒரு பீரியடில் என்ன சொன்னீங்கன்னா சிம்பு தான் வந்து ஏதோ உமனைசரு அப்படின்லாம் சொன்னீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இவரை வந்து ரொம்ப அப்பாவியாக ரொம்ப நல்ல பிள்ளையா நம்ம பார்த்தோம் ஒரு காலம் அது. இன்றைக்கி சிம்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து வாழ்க்கையே இல்லை, மன வாழ்க்கைன்னு ஒன்று இல்லவே இல்லை, ஒரு வாழ்க்கையை கடந்து போயிட்டாருன்னு வச்சுங்களேன், சரிங்களா. இன்னும் வாழ்க்கை அவருக்கு வந்து மன வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கா இல்லையான்றது கூட இன்றைக்கி வரைக்கும் அப்படியே அது கேள்வியாக தான் இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் நான் சொல்கிறது கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி தான் சொல்லப்பட்டது. இவர் வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி என்னென்னா இவர் வந்து சிம்பு வந்து ரொம்ப மோசம், விமனைசர் அப்படின்னா சொல்லப்பட்டது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா யார் குடும்பத்தையும் சிம்பு வந்து கெடுத்த மாதிரி இது வரைக்கும் தகவல் இல்லை. யார் வீட்டு மனைவியும் வந்து இவர் வந்து அபகரித்த மாதிரியோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த குடும்பத்தையும் கெடுத்த மாதிரிலாம் இல்லை. ஆனால் தனுஷ்க்கு அப்படி இல்லை, பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. இன்றைக்கி அவர் அந்த மாதிரியான குற்றங்களுக்கு பாலியல் ரீதியான வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரிதலுக்கான காரணமாக வந்து இவர் பேசப்படுறார் தனுஷ். இதனால் அவர் குடும்பமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வந்து பார்த்தீங்கன்னா இழந்து, என்னதான் நீங்கள் கோடி கோடியாக பணம் கட்டி நீங்கள் வந்து நீங்கள் வீடு கட்டினாலும் உனக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா வாழறதுக்கு மனைவி இல்லாமல் தானே இருக்கீங்க. நான் கேட்குறேன், நான் ரெண்டு தரப்புலையுமே சொல்கிறேன், கணவன் மனைவி தரப்பு ரெண்டு தரப்பு, ஐஸ்வர்யா தரப்புலையும் சொல்கிறேன். என்னதான் அப்பா பெரிய கோடி கோடியாக பணம் சம்பாரித்து பெரிய வீடு கட்டி இத்தனை கோடியில் அத்தனை கோடியில் வீடு கட்டினாலும் அங்கே வந்து கணவன் கிடையாது, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மனைவி கிடையாது. இப்போ புரியுதுங்களா? அடுத்த குடும்பத்தை கெடுக்கக்கூடாது சார். அடுத்தவன் மனைவியை வந்து வந்து அபகரிக்கிற மாதிரியான குற்றம் மிக கேவலமான குற்றம் அது. அந்த குற்றத்தை நிறைய இவர் பண்ணியிருக்கிறாருன்றது சினிமா வட்டாரத்தில் பரவலாக பேசுகிறாங்களே.
நல்ல குடும்பங்களெல்லாம் கூட இவர் கெடுத்திருக்கிறார். அப்படி என்ன ஒரு ஆயக்கலையில் 64 கலையும் ஒரு கற்றவர் தனுஷ்ன்றது எனக்கு தெரியல. பல குடும்பங்கள் வந்து தனுஷால் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டு போயிருக்குன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மனைவி வந்து அவரோட இல்லை, அவர் தனியாக இருக்கிறாரு சொல்கிறாங்க. ரெண்டு குழந்தைங்களோட எதிர்காலம் அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தைங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த குழந்தைங்களோட எதிர்காலம் என்னவாகும்? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொல்கிற மாதிரி, சுசித்ரா சொல்கிற மாதிரி அவங்களுக்கு என்ன மாதிரியான அனுபவங்கள் ஏற்பட்டதோ அது இன்னும் அவங்க கூட வெளிப்படையாக பேசுவாங்கன்னு நினைக்கிறேன் இனிமேல்.
இல்லை, இந்த மாதிரி வந்து அப்பப்போ வந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கிறது வந்து ஒரு பப்ளிசிட்டின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நடுவில் கூட ஒருத்தவங்க அந்த மீட்டு விவகாரத்தில் ஒரு தெலுங்கு நடிகை வந்து எல்லார் மேலேயும் குற்றச்சாட்டு வச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா இவங்க வந்து வைக்கிறாங்க. இவங்க என்ன 24 மணி நேரம் அந்த நடிகர்கள் கூடவே சுத்த போகிறாங்க, அவங்கள பற்றி கண்டுபிடிச்சி சொல்கிறதுக்கு.
இல்லை, இவங்க இங்கே ஒரு பெரிய ஒரு இந்த பொதுவாக நடிகர்கள்கிட்ட நான் பார்க்குறேன், அது இப்போ வந்து இசையமைப்பாளர்கிட்டே பாரு. பொதுவாகவே வந்து என்னென்னா இவங்க வந்து பாலியல் ரீதியான வந்து பார்த்தீங்கன்னா வந்து சீக்கிரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பலியாகிற மாதிரி இருக்கிறாங்க. பெண்கள் மட்டுமே இல்லை, ஆண்கள்கிட்ட ஆண்களும் விழுந்திருக்கிறாங்க கடந்த காலத்தில். இது நிறைய உதாரணங்கள் சொல்ல முடியும். நீங்கள் சாவித்திரி காலத்துலேருந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா பல பேரை சொல்ல முடியும். என்ன கேட்டால் நான் என்னென்னு கேட்டால், நீங்கள் சராசரி வாழ்க்கையை வந்து வாழ்ந்தாலே போதும்னு நினைக்கிறேன். நீங்கள் சினிமான்றதை தாண்டி சினிமாவில் வந்து சினிமாவை தொழிலாக பார்த்துட்டு அதை கடந்து போயிடணும். இவங்க வந்து என்ன கேட்டிங்கன்னா அது இரவு நேரங்களில் வந்து பல ஹோட்டல்களில் தங்கும்போது இது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்ற அந்த வார்த்தையை வச்சு தான் இவங்க முதல்ல ஆரம்பிக்கிறதே. இதில் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு வார்த்தைக்கு அடிக்ட் ஆகி வாழ்க்கையை தொலைச்சவங்களாக இருக்கிறாங்க. ஒரு நாள் அட்ஜஸ்ட்மெண்ட் போய் அது காலங்காலமாக இப்படியே கூட இந்த லிவிங் டுகெதர்ன்ற மாதிரிலாம் போயிட்டு இந்த நவீன உலகத்தில் அந்த ஒரு வார்த்தை ஒன்று இருக்குது, லிவிங் டுகெதர், நீ கொஞ்ச நாள் என்கிட்ட வாழ்வீங்க. சார், இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பந்தத்தால் வாழ்க்கையை நீங்கள் கட்டியமைச்சிங்கன்னா அந்த வாழ்க்கை நல்லாயிருக்கும். நீங்கள் ஒப்பந்தத்தால் நீங்கள் வந்து கட்டியமைச்சிங்கன்னா அது வந்து ரொம்ப காலத்துக்கு நிற்காது, குறுகிய காலத்தில் கசந்து போயிடும். இங்கே பந்தமாக ஒப்பந்தமான்றதை நம்ம முடிவு பண்ணணும்.
ஸோ இப்படிப்பட்ட நடிகருக்கு வந்து ரஜினிகாந்த் எப்படி சார் அப்போ பொன் கொடுத்தார் அப்படின்னு தானே இப்போ கேள்வி எழுது.
சார், ரஜினிகாந்த் நீங்கள் இன்னும் வந்து ரொம்ப சொல்கிறார். ரஜினிகாந்தே கிட்டத்தட்ட அந்த காலத்து தனுஷ் தானே சார். அன்றைக்கி டிஜிட்டல் மீடியாலாம் இல்லை, வெளியே வரல. இன்றைக்கி டிஜிட்டல் மீடியா இருக்குது, தனுஷுடைய விஷயம் வெளியே வருது, அவ்வளோதானே தவிர அந்த காலத்தில் கிசுகிசுக்கப்பட்டவர் தான். பல வகையான வந்து கிசுகிசுகள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மேலேயே இருந்துச்சு, கமல் மேலேயும் இருந்துச்சு, ரஜினி மேலேயும் இருந்துச்சு. ரஜினிகாந்தும் இந்த மாதிரியான வந்து சில வந்து தனுஷ் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறோ அந்த மாதிரி வாழ்க்கை தான் அப்போ வாழ்ந்தார்.
இல்லை சார், நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது திருமணத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி கிசுகிசுகள் இருந்திருக்கலாம் சார். ஆனால் திருமணத்துக்கு பிறகு அவர் வந்து கரெக்டான இருந்தார்.
திருமணத்துக்கு பின்னாடியும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான இது நடவடிக்கை இருந்தது. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டிஜிட்டல் மீடியா வெளியே வருது. டிஜிட்டல் இல்லாத போது பார்த்தீங்கன்னா அது வந்து சாதாரண பத்திரிகைகளில் எழுதும் போது பார்த்தீங்கன்னா அது பயந்து கூட விட்டுருக்கலாம். இன்றைக்கி அப்படி இல்லை, இன்றைக்கி ஓப்பனாக இருக்குது எல்லாமே. அதனால் வந்து இரண்டு தரப்புலையும் நான் சொல்கிறேன், கமலையும் சொல்கிறேன், ரஜினியும் சொல்கிறேன், ரெண்டு பேருமே வந்து அந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து சளைச்சவங்க கிடையாது. இன்றைக்கி தனுஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் சிக்கிறாரு? இன்றைக்கி மீடியா இருக்குது, வெளியே வருது.
அன்றைக்கி மீடியாவில் வரல வெளியே, அவ்வளோதான். அதுதான் நீங்கள் சமீபத்தில் ரஜினியோட பேச்சுக்கள், ரஜினி மீது வரக்கூடிய குற்றச்சாட்டுகள். அந்த காலத்து இன்றைக்கி வயசாகிடுச்சு சார், அவ்வளோதானே சார் தவிர அந்த காலத்தில் வந்து பண்ண சில்மிஷங்க தான் இல்லைன்னு மறுக்க முடியுமா அவங்க? சொல்லுங்கள்.
சார், நீங்கள் சொல்வது உண்மையாகவே இருந்தால் கூட, ஆனால் அவங்க இது வரைக்கும் விவாகரத்து உண்டான விஷயத்தை எடுக்கவே இல்லையா சார் ரெண்டு பேருமே?
இல்லை, நீங்கள் விவாகரத்து இல்லைன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வகையில் விவாகரத்து இருந்ததுன்றது உண்மை. அவர் வந்து வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஹரே ராமா ஹரே கிருஷ்ணன்ற ஒரு இயக்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சொத்துக்களை எழுதி கொடுத்து அது சர்ச்சையாகி அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து லதா அவர்களை எதிர்ப்பு தெரிவித்து அது டைவர்ஸ் வரைக்கும் போய் அதுக்கப்புறம் பாலச்சந்தர் வந்து கமலஹாசன், ஒய்ஜி மகேந்திரன் இவங்கெல்லாம் வந்து மத்தியஸ்தமான வந்து பழைய வரலாறுலாம் இருக்குது, அது வேற. ஆனால் வந்து யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் வந்து உதவி செய்யும் போது அவங்க வந்து லதா பெரிய அளவில் தடுத்ததில்லை, அது ஒரு உண்மைதான். பண ரீதியாக வந்து நடிகைகளுக்கு உதவி செய்யும் போது அதை தடுத்ததில்லை. ஏன்னா இவர் சம்பாதிக்கிறதுல ஒரு குறிப்பிட்ட பகுதி வந்து செலவாகுதுன்ற மாதிரி விட்டுட்டாங்க. பெரிய சொத்துக்கள் வந்து வந்து கைமாறும் போது அப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. மற்றபடி வந்து நடிகைகளுக்கு, நடிகர்களை காட்டிலும் நடிகைகளுக்கெல்லாம் வந்து உதவி செஞ்சவர் தான் ரஜினிகாந்த். அதுக்கு கைமாற அவர் என்ன பெற்றாருன்றது வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த காலகட்டத்தில் வந்து தெரிய வந்தது.
இல்லை சார், இவ்வளோ விஷயம் நடக்கும்போது இங்கே ஒரு குரூப் என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல உன் பொண்டாட்டியும் புள்ளியும் போயிட்டு உன் தலைவனை பார்க்க சொல்லு, அப்புறம் நீ மற்ற நடிகர்களை விமர்சனம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி விஜய் ரசிகர்களை இப்போ வருத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா, உன் மனைவியும் குழந்தையும் இப்போ எங்கே இருக்காங்க, நீங்கள்லாம் வந்து இவர்களை விமர்சனம் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி. அதாவது தனுஷை வந்து விமர்சனம் பண்ணுறாங்க, ஜிவி பிரகாஷ் விமர்சனம் பண்ணும்போது இந்த ரசிகர்கள்லாம் அவரை விமர்சனம் பண்ணுறாங்க. முதல்ல உங்கள் குடும்ப ஃபோட்டோ உங்களால் காட்ட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க.
இது இது நான் கூட பார்த்தேன் சார், இணையத்தில் பார்த்தேன். இது வந்து கேட்டிங்கன்னா இரண்டாம் கட்ட ரசிகர்கள் கூட இல்லை, இந்த லோ லெவலில் இருக்கிறாங்க இல்லையா, கீழ்நிலையில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் சாடிக்கிறது தான் இதெல்லாம். தனுஷோட ரசிகர்களோ இல்லை விஜய் ரசிகர்களோ இல்லை இது மாதிரி சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் சாடிக்கிறது தான். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உண்மை, சினிமா வட்டாரத்தில் வந்து பார்த்தா அந்த பணம்ன்ற அந்த ஒரு 3 எழுத்தும் செக்ஸுன்ற அந்த 3 எழுத்தும் வந்து பார்த்திங்கன்னா கடுமையாக வந்து உறவுகளை துண்டாடுதுன்றது உண்மை முருகன். வருத்தத்தோடு பதிவு பண்ணுறேன். இந்த ரெண்டுமே அர்த்தமற்றதுன்றதை வந்து இவங்க காலம் எப்போ உணர்த்துன்னு கேட்டிங்கன்னா, படுக்கையில் விழுறாங்க பார்த்தீங்களா, நடமாடமே முடியாத, நடிக்கவே முடியாமல் படுக்கையில் விழும்போதோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த வகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலை வருது பார்த்தீங்களா, அப்போ தான் இவங்க அதை பற்றி யோசிப்பாங்களே தவிர, இப்போ வந்து பிரதானமாக இவங்ககிட்ட நிற்கிறதுன்னு கேட்டால் ஒன்று பணம், ரெண்டாவது செக்ஸ். இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் இவங்க பிரிவுகள், எல்லா பிரிவுகளும் இருக்கிறத தவிர இதை தாண்டி வேறு என்ன இருக்கும்னு நீங்கள் சொல்லுங்கள். ஒன்று பண விவகாரம், அப்படின்னா செக்ஸ். இந்த ரெண்டு விஷயத்தை தாண்டி வேறு என்ன இவங்களுக்கு பிரச்சனை இருக்குது? சராசரி குடும்பத்தில் இருக்கிற மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இவங்களுக்கு இருக்கா சொல்லுங்கள்? இங்கே பொருளாதாரம் இல்லையா? இல்லைனாலும் கூட இங்கே வந்து ஒற்றுமையாக சராசரி குடும்பங்களில், நடுத்தர குடும்பங்களில், ஏழை குடும்பங்களில் பணமே இல்லைன்னா கூட பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிற பணத்தை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் நடத்திக்கிட்டு சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இவங்ககிட்ட இருக்க மிதமிஞ்சி பணம் இருக்குது, வந்து பார்த்தீங்கன்னா அதை வச்சுக்கிட்டு இவங்க ஆட்டம் போடும்போது பார்த்தீங்கன்னா அடுத்தது என்னென்னு கேட்டால் இதை தேடுது. அடுத்தவன் மனைவியை வந்து பார்த்தீங்கன்னா களவாடுறது, அடுத்த குடும்பத்து பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா களவாடுறது, இப்படி தான் வந்து இவங்களுடைய வாழ்க்கை முறை இருக்குன்ற நான். இது சினிமா வட்டாரத்தில் வந்து மிகப்பெரிய சாபக்கேடு. இதனால் ஒரு தலைமுறை வந்து ஒரு அடுத்த தலைமுறை வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய குழந்தைகள் வந்து எதிர்காலம் பாதிக்கப்படுதுன்றது தான் உண்மை. அவங்கெல்லாம் சினிமாவில் வந்து பெரிய அளவில் பிரகாசிக்க முடியாத ஒரு சூழல் ஆகுது
இல்லை சார், இப்போ சமீபத்தில் கூட நம்ம கேள்வி பார்த்தோம், ஜிவி பிரகாஷ்குமார் சைந்தவி அவர்களுடைய விவாகரத்து கூட நம்ம தெரிஞ்சிருச்சு. ஏஆர் ரகுமானுடைய சொந்தக்காரர் வந்து ஜிவி பிரகாஷ்குமார் எல்லாருக்குமே நமக்கு தெரியும். ஏஆர் ரகுமான் சொல்லி கூட அவங்க கேட்கல. அதே மாதிரி வந்து ரஜினி வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டாரா தனுஷ்க்கும் ஐஸ்வர்யா ராய்க்கும்?
சார். இது வந்து என்னென்னா ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த மாதிரியான குடும்பங்கள் எப்படி ஆயிடுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பணத்தால் மையப்படுத்தி இருக்கிற குடும்பங்கள் கேட்டிங்கன்னா இது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, ஒரு பர்சனலு, இதில் நாம் தலையிட வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுது. தன் குடும்பம், தன் மனைவி, தன் மக்கள் அப்படி போயிடுது. இப்போ இதை தாண்டி அடுத்த உறவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு குடும்பத்தில் ஆயிடுச்சுனாக்கா அங்கே பொருளாதாரம் முதல்ல இவங்களை பிரிச்சிடுது. பொருளாதார ஏற்றத்தாழ்வு அங்கேயும் இருக்குது. இப்போ மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறாரு ஏஆர் ரகுமான். இப்போ இவர் வந்து கேட்டால் அவர் லெவலுக்கு இவருடைய வந்து இவர் வசதி இருக்காது, இவருடைய வசதி குறைவாக இருக்கும். அங்கேயே ஒரு வந்து இவங்களுக்குள்ள ஒரு என்ன சொல்ல ஒரு ஃப்ராக்ஷன் வந்துடும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை தாண்டி வந்து அங்கே வந்து ஒரு குடும்பத்தில் வந்து பெரியவர் மூத்தவர் மதிக்கணுன்ற அந்த எண்ணம்லாம் வராது. இது வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க கடந்த காலத்தில் வந்து இதே ஏஆர் ரஹ்மானுடைய சகோதரி வந்து வைரமுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய மீதான செக்ஸுவலான குற்றச்சாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விட்னஸ் மாதிரி ஆமாம் அது உண்மைதான்ற மாதிரி ஒரு ஊடகத்தில் பேட்டி கொடுத்தா நீங்கள் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? இது அதனுடைய தொடர்ச்சியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவருக்கு வைரமுத்துக்கும் ஏஆர் ரஹ்மானுக்கும் வந்து ஒரு உறவே இல்லாமல் போயிடுச்சு, சரிங்களா? ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தொழில் ரீதியான ஃப்ராக்ஷன்கள். வைரமுத்து வந்து இவரோட பேசாமல் போகிறது, ஏஆர் ரஹ்மான்கிட்ட பேசாமல் போகிறது, ஏஆர் ரஹ்மான் வந்து பார்த்தீங்கன்னா வைரமுத்து, இது வந்து தொழில் ரீதியான ஃப்ராக்ஷன். ஆனால் உறவு ரீதியான ஃப்ராக்ஷன் எதனால் கேட்டால் பொருளாதாரம். அவன் நம்மளை விட ஏழையாக இருக்கலாம், அவன் நம்ம அவனோட வசதியாக இருக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு ஃப்ராக்ஷன் வரும்போது நல்லா இருக்கிற குடும்பம் அட்வைஸ் பண்ண முடியாது சார். இதில் ஃப்ராக்ஷன் வந்து வந்துச்சுன்னா எப்படி இவங்க போய் வந்து அட்வைஸ் பண்ண முடியும்? அட்வைஸாக அவங்க கேட்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதான் சொல்லிட்டாங்கல்ல, ப்ரைவசி, இது என்னுடைய ப்ரைவசி, இது என்னுடைய வாழ்க்கை, இதுக்கு நீங்கள் எதுவும் அட்வைஸ் பண்ணாதீங்க. காரணம் என்ன கேட்டால் அங்கே இன்னொரு உறவு வந்து ரெண்டு பக்கத்தில் வந்து உட்காந்துச்சுன்னா ஸ்ட்ராங் ஆகிடும். இப்போது ஜிவி பிரகாஷ் வந்து இன்னொரு தொடர்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு பெண்ணோட தொடர்பு இருக்குது, அவங்களுக்கு இன்னொரு ஆணோட தொடர்பு இருக்குன்னா மியூச்சுவலாக அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிஞ்சு போயிடுவாங்க. இதுதான் நடக்குது. ஆனால் இங்கே பாதிக்கப்படுறது குழந்தை.
இல்லை சார், இது வந்து அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கையை அவங்க தேர்ந்தெடுத்துக்கலாம், தப்பு இல்லை. ஏன் இதை ஊர் உலகத்துக்கு தெரியப்படுத்தணும்? ஒரு நடிகர் என்பதனால இதை தெரியப்படுத்துகிறாங்களா?
இல்லை நடிகைன்றது இல்லை சார். இதெல்லாம் என்னன்னு கேட்டால் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து வேறு யாரும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சையாக்கி பேசிடக்கூடாது, நாமளே முந்திக்கலாம். அவங்க என்னன்னு கேட்டால் இதை வந்து தேவையில்லாமல் விமர்சிப்பாங்க, அது அந்த விமர்சனத்தை தவிர்த்துக்கலாம் அப்படின்போது நாங்கள் ரெண்டு பேரும் மியூச்சுவலாக தான் பிரிஞ்சிட்டோன்றதை சொல்கிறாங்க அவங்க. அவ்வளோதான். ரெண்டு பேரும் வந்து புரிஞ்சு கொண்டு ரெண்டு பேருமே நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் பிரிஞ்சிடறோம், எங்களை நீங்கள் எதுவும் வந்து காயப்படுத்திடாதீங்க, சர்ச்சையாக்கிடாதீங்க அப்படின்றது தான். வேறு இல்லைன்னா வேறு யாராவது இதை பேசி ஏதாவது வில்லங்கமாக்கிட போகிறாங்க அப்படின்னு இருக்கலாம். அதனால தான் தானே முன் வந்து ஓடி வந்து நான் கேட்டால் நாங்கள் ரெண்டு பேரும் மனம் வந்து தான் போகிறோம், யாரும் ஒருத்தர் ஒருத்தர் யாரும் பிரியவே இல்லை, ஒன் சைடு கிடையாது, இது ரெண்டு சைடும் தான் பிரிஞ்சுக்கிறோம் அப்படின்றது தான் அவங்க சொல்கிறது. அதுதான்.
Thank you very much sir. Thank you.
நன்றி சார், நன்றி.
ஸோ எனக்கு தேவையான காஸ்டியூம்ஸ் எல்லாமே நான் வேலவன் ஸ்டோர்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். பியூட்டிஃபுல்லாக காஸ்டியூம்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உஸ்மான் ரோட்ல இருக்க வேலவன் ஸ்டோர்ஸை விசிட் பண்ணுங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.